அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. எங்களோட இந்த science with அன்பு என்ற சேனலில் விஞ்ஞானம் சம்மந்தமான பௌதிகவியல் சம்மந்தமான விடயங்களை நாங்கள் படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ இதில் உங்களுக்கு எங்களோட சேனலில் வர தொடர்ச்சியாக வீடியோக்கள் வரணுமெண்டா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களோட ஃபீட்பேக் எதுவும் இருந்தால் கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளலாம். அப்போ இன்றைக்கு இதில் சின்ன பிள்ளைகளுக்கு எங்களோட பூமியில் இருக்கிற எல்லா இயக்கங்களுக்கும் அவசியமான சக்தியை எங்களுக்கு தர அடிப்படையான சக்தி முதல் சூரியன் என்று சொல்லி தெரியும். அப்போ சூரியன் தான் எங்களோட ப்ரைமரி எனர்ஜி சோர்ஸ். அப்போ அதில் இருந்து ரேடியேஷன், அதாவது கதிர்ப்பு மூலமாக எங்களோட பூமிக்கு சக்தி வருது. அதில் பிரதான வடிவம் ஒளி, லைட் மூலமாக வரும். அதை விட ஹீட் மூலமாக வரும். அப்போ எங்களுக்கு லைட் மூலமாக சக்தி வருகிறன்றது தெரியும். பகலில் வெளிச்சம் இருக்குது, இரவில் இல்லைன்றத மூலமாக. அப்போ இந்த ஹீட் எனர்ஜியாகவும் ரேடியேஷனில் வந்து கொண்டிருக்கு, எங்களோட சன்னில் இருந்து ஏர்த்துக்கு வந்து கொண்டிருக்கு இந்த ரேடியேஷன் மூலமான்றதை பார்க்குறதுக்கு சின்னாக்களுக்காக ஒரு practical செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு இந்த பைனாகுலரில் இருந்து ஒரு லென்ஸ் எடுக்கிறேன். இது convex lens, அதாவது குவிவு வில்லை. இது அதாவது ஹேண்ட் லென்ஸ்ன்னு சொல்லிக்கொள்வோம். அப்படி எழுத்துக்களை பார்க்க அந்த எழுத்துக்கள் எங்களுக்கு பெருசாக தெரியக்கூடியதாக இருக்கணும். அப்போ அதுதான் convex lens. கன்கேவ் எடுக்கக்கூடாது, ஏனென்றால் அது தொலைவில் இருந்து வர சமாந்தர ஒளிக்கதிர்களை லைட் ரைஸை இப்படி வெளியில் விரித்து விட்டுரும். இது convex lens. இந்த பூத கண்ணாடி மாதிரி பாவிக்கிற இந்த convex lens தான் வார கற்றைகளை ஒரு புள்ளியில் குவிக்கும். அப்போ அந்த ஃபோக்கஸ் இது பண்ணுறதுக்காகத்தான் இந்த convex lens எடுத்திருக்கிறோம். அதே நேரம் கொஞ்சம் காட்டன் வூல் பஞ்சு எடுத்திருக்கிறோம். அதே நேரம் எங்களோட தீக்குச்சி எடுத்திருக்கிறோம். அப்போ இந்த சூரியன்லேருந்து வர ஒளி கற்றைகளை இந்த இதில் ஃபோக்கஸ் பண்ணி இந்த லென்ஸை வச்சு அதன் மூலமாக இந்த தீக்குச்சி எரியுதா இல்லையான்னு பார்ப்போம். அப்போ வெளிச்சம் பட்டு இதில் இந்த தீக்குச்சி எரிகிறத விட அது இந்த அது சூரியன்லேருந்து எங்களுக்கு கதிர்ப்பு மூலமாக வர அந்த வெப்ப சக்தியால் இந்த தீக்குச்சி சூடாகித்தான் எரிய போகுது. நாங்கள் இந்த தீப்பெட்டியில் உரசேக்கிலையும் அதில் ஏற்படுற அந்த உராய்வு மூலமாக அதில் ஒரு வெப்ப சக்தி உருவாகி அந்த வெப்பத்தின் மூலம்தான் இந்த தீக்குச்சியின் முனையில் இருக்கிற இந்த மருந்து எரிய போகுது. ஆகவே அந்த சூரியன்லேருந்து வர வெப்ப சக்தியாலையும் இந்த மருந்து எரியுதோன்னு சொல்லி பார்ப்போம்.
சரி, தேவையான பொருட்கள்: பஞ்சு கொட்டன், மற்றது convex lens, அடுத்தது தீக்குச்சி. இதுதான் அந்த மருந்து எரியக்கூடியது. இப்போ நாங்கள் எடுத்திருக்கிற லென்ஸ் கன்வெக்ஸா கன்கேவா இல்லை பிளேனான்னு சொல்லி பார்க்கணுமெண்டா இப்படி எழுத்தில் வச்சு பார்த்தீங்களா அது உருப்பெருப்பிச்சு காட்டும், பெருசாக்கி காட்டும். அது கன்வெக்ஸ் லென்ஸ்ன்னு சொல்லி உறுதிப்படுத்தி கொள்ளலாம். சரி வாங்க இனி ப்ராக்டிக்கலை செய்து பார்ப்போம். இப்போ நண்பகல் பன்னெண்டு மணி, சூரியன் சரியான நேர உச்சியிலே இருக்குது, சரியான வெக்கையாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் இதில் பஞ்சு வச்சாச்சு, அதுக்கு மேலே இந்த தீக்குச்சியையும் வைக்கிறோம். இப்போ இந்த convex lens, அதாவது குவிவு வில்லியை கொண்டு வந்து இந்த சூரியன்லேருந்து வர சமாந்திர ஒளிக்கற்றைகளை ஒடுக்கி அந்த குவிச்சு அந்த தீக்குச்சின்ன மருந்தில் வந்து குவிகிற மாதிரி செய்ய போகிறோம். இப்போ இந்த ஒளிக்கற்றைகள் அவ்வளவு பெரிய சமாந்திரமாக வரைக்க இருக்கிற வெப்ப சக்தி அவ்வளவும் ஒரு சின்ன புள்ளியில், அதாவது ஃபோக்கஸ் குவியம் என்று சொல்லுவோம், அந்த இடத்த குவிக்க அங்கே பாருங்க அந்த தீக்குச்சியிலேருந்து சின்ன புகை வருது. அப்போ அந்த வெக்கையாலே நீ அது எரிய போகுது பார்ப்போம். இந்த பற்றிட்டுது. இப்போ அந்தளவு சூரியன்லேருந்து வந்த அந்தளவு வெப்ப சக்தியும் ஒரு புள்ளியில் குவிக்க நெருப்பாகி அந்த பஞ்சு எரிகிறத பார்க்கலாம். அப்போ சூரியன்லேருந்து ஒளிச்சக்தி மட்டுமில்லை வெப்ப சக்தியும் வருதுன்றதை நாங்கள் அறிஞ்சு கொள்கிறோம்.